வாடிக்கை மறந்ததும் ஏனோ, என்னை வாட்டிட ஆசையும் தானோ. பல கோடி மலர் அழகை மூடி வைத்து மனதை கொள்ளை அடிப்பதும் ஏனோ. வாடிக்கை மறந்திடுவேனோ, என்னை வாட்டிடும் கேள்விகள் ஏனோ. புது மங்கை எந்தன் மனதில் பொங்கி வரும் நினைவில் மாற்றம் சொல்வதும் ஏனோ. அந்தி நேரத்தின் ஆனந்த காற்றும் அன்பு மணக்கும் தேன் சுவை பாட்டும். அந்தி நேரத்தின் ஆனந்த காற்றும் அன்பு மணக்கும் தேன் சுவை பாட்டும். அமுத விருந்தும் மறந்து போனால் உலகம் வாழ்வது ஏது? பல உயிர்கள் மகிழ்வதும் ஏது? நெஞ்சில் இனித்திடும் உறவே இன்பமென்னும் உணர்வை தனித்து பெற முடியாது. வாடிக்கை மறந்ததும் ஏனோ, என்னை வாட்டிட ஆசையும் தானோ. பல கோடி மலர் அழகை மூடி வைத்து மனதை கொள்ளை அடிப்பதும் ஏனோ.